இதுதான் நான் திருவாரூர்லேருந்து வாங்கிட்டு வந்த மண்ணில் செஞ்ச ஜாமான். இது நான் வந்து கேர்டு ஊற்றி வச்சுக்கலாம், தயிர் ஊற்றி வைக்கிறதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இது வந்து மீனானம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லி வாங்கினேன். இது வந்து பொரிக்கஞ்சட்டி. எல்லாத்தையும் இப்போ நான் வந்து அரிசி தண்ணியில் ஊற வச்சு ஒரு மூணு நாளைக்கு வைக்க போகிறேன். அதுக்கு தான் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நான் வந்து செவன்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இந்த லிட்டோடையே சேர்த்து சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இது வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இது வந்து ஒரு ஷாப்பில் வாங்கினேன். அது பக்கத்தில் உள்ள ஷாப்பில் இது ரெண்டுத்தையும் வாங்கினேன். இது வந்து நல்லா கொஞ்சம் நல்லா ஃபினிஷ்டாக இருக்குது. நான் இதோட கலரு அந்த ஒரு லுக்கும் வந்து நல்லா ஃபினிஷ்டு ப்ராடக்ட் மாதிரி தெரியுது. இது வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. பட் எப்படி இருக்கும்னு தெரியல. இது இது கொஞ்சம் நல்லா டிசைன்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ரொம்ப நாளாக நான் வந்து திருவாரூரில் போயிட்டு நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால இது வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃபைனலாக உடையாமல் சென்னைக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஊறும் போது ஒரு மாதிரி மண் வாசனை அதுலேருந்து வருது. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது செகண்ட் டே. செகண்ட் டேவும் அரிசி தண்ணி, அரிசி கழுவுன தண்ணியை வந்து இதில் ஊற்றி வைக்கலாம். ஃபஸ்ட்டு இருந்த தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ இதில் புதுசாக அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி வைக்கலாம். இதே மாதிரி த்ரீ டேஸ் நம்ம செஞ்சு வச்சோன்னா மண் பாத்திரம் வந்து நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். நல்லா இதில் வந்து இன்றைக்கும் அந்த மண்ணோட வாசனை சூப்பராக வருது. இதே மாதிரி த்ரீ டேஸ் செஞ்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, bye.